தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன் அவர்கள் பிறந்த நாள் விழா. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆளுயர மாலை, பெரிய கேக் வெட்டி, வீரவாள் வழங்கி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி அவர்கள் முன்னிலை வகித்தார். பிறந்த நாள் விழாவில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ராஜி மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மலையம்பாக்கம் வீரன், கோயம்பேடு ராஜபிரகாஷ், ராயப்பேட்டை சீனிவாசன், தாம்பரம் வெங்கடேசன், மணலி மாத்தூர் திரு நைனி வெங்கடேசன், மாவட்ட தலைவர் தனபால், குன்றத்தூர் ஜம்பு, அருள், சுரேஷ் ராஜா, திருநின்றியூர் தங்கதுரை, விஜி, கோபால், இளங்கோவன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி முடிவில் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன் அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.